ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி குழந்தைங்களுக்கெலாம் ரொம்ப பிடிச்ச ஒரு கார்ன் சீஸ் பால் தான் செய்ய போகிறோம். இது பெரியவங்களும் விரும்பி சாப்பிட்லாம். ஒரு ஈவினிங் டைம் ஸ்நாக் ஐட்டம் தான் இது. இது வந்து கார்னும் சீஸும் மட்டும் ரெடி பண்ணிக்கிட்டால் போதும். நம்ம ஈஸியாக வீட்டில் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரியே ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த ரெசிப்பியை நீங்கள் மயோனீஸ் இல்லைன்னா டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப எம்மியாக இருக்கும். இது வந்து நம்ம வந்து எப்படி செய்கிறதுன்றதை இப்போ பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு ஸ்வீட் கார்ன் எடுத்திருக்கேன். இதை நான் ஆஃப் குக் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்து நம்ம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் கார்ன் வந்து ஒன்று ரெண்டு தென்படும் நமக்கு. அப்படி தான் இருக்கணும் இதுக்கு. இதுக்கப்புறம் ஒரு பவுலில் ரெண்டு உருளைக்கிழங்கை நான் நல்லா மசித்து வேக வச்சுருக்கேன். நல்லா வந்து மைய வெந்திருக்கணும். அது ஒன்றும் பாதியாக நமக்கு மேஷ் பண்ணும் பொழுது தேவை தென்படக்கூடாது. அதனால் மேஷர் யூஸ் பண்ணி நல்லா மசிச்சு விடுங்க. அழுத்தம் கொடுத்து நல்லா மைய அப்படியே மாவு பதத்துக்கு மசிச்சு விடுங்க. இதுக்கப்புறம் இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கார்னை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், அதை நான் சேர்த்துக்கிறேன். அந்த கார்ன் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது பாருங்கள், அங்கங்கே கார்ன் தென்படும். அந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கோங்க. தெரியுதுங்களா? நல்லா வந்து ஒன்றும் பாதியாக தென்படணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் கார்ன் வந்து நான் மசிக்காமல் எடுத்து வச்சுருக்கேன், அரைக்காமல். அதுவும் ஆஃப் குக் பண்ணது தான், அதையும் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். கூடவே மிக்சட் ஹெர்ப்ஸ் இருக்கு இல்லையா, அது சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க. கூட கொத்தமல்லி இலைகளை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதுக்கப்புறம் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் தான் இதுக்கு காரம், அதனால் இது சேர்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருந்ததுன்னா பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது நான் குழந்தைங்க சாப்பிட்றதுனால சேர்க்கலை. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு கால் கப்பு அளவுக்கு பிரெட் க்ரம்ஸ் சேர்த்துக்கிறேன். இது வீட்டிலையே நான் ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணி ஆற வச்சு மிக்சியில் நுணுக்குனது தான். அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா வாங்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சு விடணும். இந்த கார்னில் இருக்கிற அந்த ஈரப்பதத்திலே இது நல்லா பெசரி விடுங்க. அப்போ தான் ஸ்க்யூஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சாதான் உங்களுக்கு பால் உருட்டை வரும். கூட தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. இதுக்கப்புறம் இதில் ஒரு டே டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன்.
இது கூடவே இப்போ தான் நான் வந்து அந்த சீஸை துருவி சேர்த்துக்கிறேன். நான் மொசரலா சீஸ் சேர்த்துருக்கேன். உங்கள் வீட்டில் எந்த சீஸ் இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. ஒரு அரை கப் அளவுக்கு நான் சீஸ் சேர்த்துருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து இப்போ பிசைஞ்சு கொடுங்க. இப்போ நான் முதலே ஏன் பிசையலைன்னா சீஸ் ரொம்ப அப்படியே அழுத்தி இதாகிடும். அதனால தான் ஃபஸ்ட்டு ஒரு தடவை பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் இப்போ இதை நல்லா பெசரி வச்சுக்கிட்டோம்னா இப்போ இதில் வந்து கொஞ்ச நேரம் ஊறுற அளவுக்கு இது பெசரி கொடுத்துட்டு இதுக்கப்புறம் இதை நம்ம பால் செய்யலாம். இப்போ இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கப்புறம் இதில் நம்ம எப்படி பால் செஞ்சு எதில் நினச்சி நம்ம எப்படி செய்கிறதுன்றதை அடுத்த இதில் பார்க்கலாம். பாருங்கள், இப்போ அந்த பாலை நினைக்கிறதுக்கு ஒரு ஸ்லரி ரெடி பண்ணிக்கணும். ஒரு தண்ணி மாதிரி உள்ள ஒரு பதத்தை. அதுக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவும் ஒரு டேபிள் ஸ்பூன் சோள மாவும் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். இதில் உப்பும் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிட்டு இதில் தண்ணி சேர்த்து லம்ப்ஸ் ஃபார்ம் ஆகாத அளவுக்கு கட்டி தட்டாமல் நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி நல்லா கலந்திங்கன்னா அதில் கட்டி இல்லாமல் நல்லா தண்ணியாகவே கலந்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இப்போ அந்த ஸ்லரி ரெடி ஆயிடுச்சு நமக்கு. இதை ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ கையில் எண்ணெய் தடவிக்கிட்டு நம்ம செஞ்சு வச்ச கலவையிலேருந்து பால் பாலாக உருட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பால் வந்து தேவையான சைஸில் உருட்டிக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் இருந்தால் தான் நம்மளுக்கு எண்ணெயில் போட்டு எடுக்கும் பொழுது நல்லாயிருக்கும். பெருசு பெருசாக உருட்டாதீங்க. ஒரு மீடியம் சைஸில் இந்த மாதிரி உருட்டி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டேன். எனக்கு ரெண்டு பேட்சாக ரெடி ஆச்சு. இப்போ இது ஒரு பேட்ச் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி ரெடி ஆனதுக்கப்புறம் இதை என்ன பண்ணுறதுன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். பார்த்திங்களா, இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் பிரெட் க்ரம்ஸும் ரெடி பண்ணியிருக்கேன். நம்ம ஏற் சரி பண்ண அந்த ஸ்லரியும் ரெடியாக இருக்குது. அதில் ஒரு டிப் பண்ணிவிட்டு இந்த க்ரம்ஸில் ஒரு தடவை நல்லா கோட் பண்ணிவிட்டு எடுத்து வைங்க ஒவ்வொரு பாலையும். இதே மாதிரியே எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு கோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பிரெட் க்ரம்ஸில் ஒரு தடவை இப்படி கோட் பண்ணிங்கன்னா ரெடி ஆகிடும். இப்படி எல்லா பால்ஸையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி ரெடி ஆயிடுச்சு. எனக்கு இப்போ இது ரெண்டு பேட்சாக தான் ரெடி பண்ணியிருக்கேன். இது ஒன்று, இது ஒன்று. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் அளவுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுங்க. ரெஃப்ரிஜரேட் பண்ணுங்கள். நார்மல் கம்பார்ட்மெண்ட்டில், ஃப்ரீசரில் இல்லை, வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் இதை எப்படி என்ன பண்ணுறது, எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்றதை இப்போ நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு வாணலில் தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கோங்க பொரிக்கிறதுக்கு. அந்த எடுத்து வச்ச பாலை ஒவ்வொன்றா பொறுமையாக போடுங்க.
போட்டு ஆனால் உடனே திருப்பாதீங்க, ஏன்னா இதில் இருக்கிற கார்ன்லாம் வந்து உங்களுக்கு வெளியே வந்துடும் உடஞ்சி. அதனால் பால் உடஞ்சி எல்லா பொருளும் வெளியே வந்துடும் நமக்கு ஸ்டஃபிங்லாம். அதனால் பொறுமையாக போட்டு அப்படி லைட்டாக எடுத்து விடுங்க. அதுக்கப்புறம் அந்த மேலே வர ஸ்டேஜில் திருப்பி விடுங்க. இந்த மாதிரி செஞ்சால் தான் நமக்கு இந்த கார்ன் பால் உடையாமல் வரும். பாருங்கள், எவ்வளோ சூப்பரான ஒரு கோல்டன் கலரில் சீஸ் பால் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், அழகாக அந்த கார்ன்லாம் லைட்டாக இதிலே லைட்டாக வெளியே வருது பாருங்கள். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து ரொம்ப போட்டு திருப்பி விடாதீங்க. இதே மாதிரி அடுத்தடுத்த பேட்சுகளையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இதை மாதிரி ரெடி பண்ண கார்னை இப்போ நம்ம பார்க்கலாம். இதே மாதிரி நான் எல்லா கார்ன்ஸையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நம்ம இதே மாதிரி பொறுமையாகவே ரெடி பண்ணிக்கணும். பாருங்கள், நம்ம கார்ன் சீஸ் பால் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி சூப்பரான ஒரு ஸ்நாக் ரெசிபி இல்லை வேறு ஒரு ரெசிபியோட சீக்கிரமே பார்க்கலாம். Thank you friends.